தேவர்களின் குருவாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். நவகிரகங்களில் ராஜகிரகம் என போற்றப்படும் ஒரே கிரகம் குரு பகவான்தான். ஒருவரின் ஜாதகத்தில் குரு இருக்கும் இடத்தை விட அவர் பார்க்கும் இடங்களுக்கு பலம் அதிகம் என்பார்கள். இவர் ஒரு ராசியில் ஒரு ஆண்டு மட்டும் பயணிக்கக்கூடியவர். ஆண்டுக்கு ஒருமுறை குரு ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை குரு பெயர்ச்சி என்கிறோம். ஒருவர் ஞானம், அறிவில் சிறந்தவராக விளங்க வேண்டும் என்றால் அதற்கு குருவின் அருள் நிச்சயம் வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் இருக்கும் இடம், அவரது நிலை என்பது மிக முக்கியமாகும். ஒருவரின் ஒழுக்கம், பக்தி, புனித யாத்திரை, மற்றவர்களுக்கு ஞானத்தை போதிக்கும் தன்மை ஆகியவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் குருவின் நிலையை பார்த்தாலே போதும். ஒருவரின் ஜாதகத்தில் ஜனன காலத்தில் குரு பலம் பெற்றிருந்தால் அவர் உலகில் உள்ளவர்களால் மதிக்கப்படும் உயர்ந்த நிலையை அடைவார். ஷூட் விஞ்ஞானத்தில் புகழ், சாதனை படைப்பதற்கும் குரு பலம் அவசியம். நவகிரகங்களில் சுப கிரகம், மங்களகாரகன் என அழைப்படும் கிரகம் வியாழன் என்னும் குரு பகவான். கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம் ஆகிய சுப நிகழ்வுகளுக்கு காரணமான குரு பகவானுக்குரிய நாள் வியாழக்கிழமை. இந்நாள் கல்வி உட்பட பல கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் அதற்கான பணிகளை துவங்குவதற்கும் ஏற்ற சிறப்பான நாளாகும். பிரகஸ்பதி எனப்படும் குரு பகவான் நவகிரகங்களில் ஒருவர் ஆவார். இவர் நான்கு வகையான வேதங்களையும் அறுபத்து நான்கு கலைகளையும் அறிந்தவர். குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு அருள் இருந்தால்தான் திருவருளை பெற முடியும் என்பது போன்றவை குரு பகவானை அடிப்படையாகக் கொண்ட சொல்லப்படும் பழமொழிகளாகும். குரு பகவானின் அருள் இருந்தால் வாழ்வில் மங்கள காரியங்கள் தடையின்றி நடந்து கொண்டே இருக்கும். இவரின் அருளை பரிபூரணமாக பெற வேண்டும் என்றால் அவருக்குரிய வியாழக்கிழமையில் விரதம் இருந்தாலே போதும். குருவிற்குரிய விரதத்தை கடைபிடிக்க நினைப்பவர்கள் சுக்கில பட்சம் எனப்படும் வளர்பிறையில் வரும் வியாழக்கிழமைகளில் இந்த விரதத்தை இருக்கலாம். ஒரு வருடத்தில் தொடர்ந்து பதினாறு வளர்பிறை வியாழக்கிழமைகள் வரும். இந்த நாட்களில் விரதம் இருந்தால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். மூன்று ஆண்டு காலம் இந்த விரதத்தை கடைபிடித்தால் குரு பகவானின் பூரண அருள் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். வியாழக்கிழமையன்று அதிகாலையில் எழுந்து குளித்து மஞ்சள் நிற ஆடை அணிந்து உபவாசமாக விரதம் இருக்க வேண்டும். அருகிலுள்ள கோயிலின் நவகிரக சன்னதிக்கு சென்று குரு பகவானுக்கு சந்தனம், மஞ்சள் போன்றவற்றைக் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு குங்குமப்பூ கலந்த பசும்பாலை கொண்டு குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். மஞ்சள் நிற பூக்கள் சாற்றி மஞ்சள் நிற இனிப்புகளை நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். குரு பகவானுக்குரிய தானியமான கோண்டைக் கடலையே நைவேத்தியமாகவோ அல்லது கோண்டைக் கடலையில் மாலை கட்டியோ அணிவிக்கலாம்.
மாலையில் மஞ்சள் நிற இனிப்புகள், ஆடைகள் போன்றவற்றை வறுமை நிலையில் இருப்பவர்களுக்கு தானமளிப்பது நல்லது. இரவில் உப்பு சேர்க்காத உணவை சமைத்து சாப்பிட்டு வியாழக்கிழமை விரதத்தை நிறைவு செய்யலாம். குரு பகவானை வழிபடும் முறை. குரு பகவானுக்கு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் ஆகிய மூன்றையும் கலந்து விளக்கேற்ற வேண்டும். குரு பகவானுக்கு ஏற்றப்படும் விளக்குகளின் எண்ணிக்கை பதினொன்று அல்லது ஆகஸ்ட் இருபத்தொன்று இருப்பது சிறந்தது. குரு பகவானுக்கு பிடித்த மலர்கள் முல்லை, மல்லிகை. ஆகையால் அவருக்கு முல்லை அல்லது மல்லிகை மாலையை அணிவித்து கொண்டைக்கடலையை படைத்து வழிபடுவது சிறந்தது. தட்சிணாமூர்த்தியை வலம் வரும்போது மூன்று, ஒன்பது, பதினொன்று ஆகிய முறைகளில் சுற்றி வர வேண்டும். குருவிற்கு வியாழக்கிழமையில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். வியாழக்கிழமை தோறும் சிவன் கோவிலுக்கு சென்று குரு பகவானுக்கு அர்ச்சனை அல்லது கற்பூர ஆரத்தி செய்து வணங்கி வருவது நல்லது. ஆலயங்களில் நவகிரக மூர்த்திகளிடையே உள்ள குருவுக்கு வியாழன் அன்று கொண்டைக்கடலை மாலை சாற்றி முல்லைப்பூ, சாமந்திப்பூ மற்றும் மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சித்து வழிபடுவது நன்மை தரும். வியாழக்கிழமை தோறும் கொண்டைக்கடலை சுண்டல், மஞ்சள் வாழைப்பழம், தேன், சர்க்கரை, கற்கண்டு மற்றும் இதர இனிப்புப் பொருட்கள் இவற்றில் ஏதேனும் ஒன்றை நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். விரதத்தின் பலன்கள். குரு பகவானுக்குரிய வளர்பிறை வியாழக்கிழமை விரதத்தை முறையாக மேற்கொள்பவர்களுக்கு வாழ்வில் பல யோகங்கள் ஏற்படும். சரியான காலத்தில் திருமணம் நடக்கும். ஜாதகத்தில் குரு கிரகதோஷம் இருப்பவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் தோஷங்கள் நீங்கும். தொழில் வியாபாரங்களில் சரியான வருமானம் இல்லாதவர்கள், குடும்ப பொருளாதார நிலை சிறப்பாக இல்லாதவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வதால் குரு பகவானின் அருள் கிடைக்கப் பெற்று தொழில் வியாபாரங்களில் செல்வ வளம் பெருகும். மேலும் எதிர்பாராத சிறந்த வாழ்க்கை உண்டாகும் என்பது நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.